முக்கிய செய்தி, பொன்முடிக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பொன்முடிக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு கதர் மற்றும் காதி வாரியத்துறை கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். ஷெர்லி, வணக்கம். விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்குவது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்த நிலையில் அது தொடர்பாக ஆளுநர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பதில் கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் முதலமைச்சர் கடந்த 13ஆம் தேதி நாளிட்ட கடிதத்தில் கேட்டுக்கொண்டதின்படி முனைவர் க. பொன்முடி அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கிட ஒப்புதல் அளிப்பதாகவும் இன்னும் சற்று நேரத்தில், அதாவது 3:30 மணிக்கு அவருக்கு கிண்டி ஆளுநர் மாளிகையில் பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி முதலமைச்சர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று தற்போது மாண்புமிகு அமைச்சர் காந்தி அவர்களின் பொறுப்பில் உள்ள கதர் மற்றும் கிராம தொழில்கள் வாரியத்தினை மாண்புமிகு அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்வதாகவும் அந்த கடிதத்தில் ஆளுநர் RN Ravi குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக பொன்முடி அவர்கள் மீது உயர்நீதிமன்றம் தண்டனை மற்றும் அபராதம் விதித்ததன் போது அவர் வகித்து வந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி என்பது அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அவர் வகித்து வந்த அந்த பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையுடன் கூட இருக்கக்கூடிய அந்த கதர் மற்றும் கிராம தொழில் வாரியத்தினை அமைச்சர் காந்தி அவருக்கு மாற்றி வழங்கப்பட்டது. தற்போது மீண்டும் உயர்கல்வித்துறை பொறுப்பு என்பது அமைச்சர் பொன்முடிக்கு வழங்கப்படுவதை அடுத்து இதற்கு முன்பாக சட்டப்பேரவையில் அமைத்தது போலவே ராஜகண்ணப்பனுக்கு அந்த கதர் மற்றும் கிராம தொழில் வாரியம் தற்போது மீண்டும் அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இதற்கான பரிந்துரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆளுநருக்கு கடிதம் மூலம் அனுப்பியிருந்தார். அதற்கு தற்போது ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்திருக்கிறார். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் ஆளுநர் RN Ravi சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடிக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. அமைச்சர் பொன்முடிக்கு ஒதுக்கப்பட்ட உயர்கல்வித்துறைக்கு ஒப்புதல் வழங்கினார் ஆளுநர் RN Ravi. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அமைச்சர் பொன்முடிக்கு ஒதுக்கப்பட்ட உயர்கல்வித்துறைக்கு அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு கதர் மற்றும் காதி வாரியத்துறை கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.